அல்லாமா ஹக்கீமு திர்மிதி நவாதிருல் உசூல்ல பதிவு செய்திருக்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படிப்பட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம்? நான் சொன்னேன், மலக்குல் மௌத்துக்கு அறைந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் மரணித்ததற்கு பின்னால் மூசா அலைஹிஸ்ஸலாத்திடம் கேட்டார்களாம், கைஃப வஜத்தல் மௌத்? அல்லாஹ் கேட்டான், மூசா மௌத் ஆயிட்டீங்களே, மௌத் எப்படி இருந்துச்சு? மௌத்து எப்படி இருந்துச்சு? சக்கராத் எப்படி இருந்துச்சு? மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாராம், யா அல்லாஹ், கஷாத்தின் ஹய்யத்தின் துஸ்லஹு பியதில் கஸ்ஸாப். இறைச்சி கடைக்காரன் கையில, இறைச்சி கடைக்காரன், கசாப்பு கடைக்காரன், அவனுடைய கரத்தில் உயிரோடு ஒரு ஆட்டை கொடுத்து அறுக்காம உயிரோடு அதன் தோலை உரித்தால் எவ்வளோ வருத்தமோ அவ்வளோ வருத்தப்பட்டேன் சக்கராத்தில். நான் பட இருக்கிறேன் சகோதரர்களே, நீங்க பட இருக்கிறீங்க, யாரும் தப்பேலாது. நல்லவர்களுக்கும் சக்கராத் இருக்கிறது, மறந்து விடாதீர்கள்.